கடக ராசிக்கு அஷ்டம சனி முடிய போகிறது. இனி என்ன நடக்கப் போகிறது என இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். எனவே இது கடக ராசிக்கு மிக முக்கியமான வீடியோவாகும். வணக்கம் கடகராசி நேயர்களே. ஜோதிடத்தில் மிக கடுமையான காலகட்டம் என சொல்லக்கூடிய அஷ்டம சனியை கடந்து முடிக்க இருக்கிறீர்கள். பொதுவாக ஏழரை சனியில் ஏழரை வருடங்கள் அனுபவிக்கும் கொடுமையான பலன்களை வெறும் இரண்டரை வருடத்தில் அனுபவிக்கும் காலகட்டமாக அஷ்டம சனி சொல்லப்படுகிறது. அதிலும் கடகராசி என்பது சனி பகவானுடைய பகை ராசியாகும். பொதுவாகவே மற்ற ராசிகளை விட சனி பகவானுக்கு பகையாக வரும் ராசிகள் அஷ்டம சனி நேரங்களில் மிக கடுமையான பலன்களை அனுபவிக்கின்றன. பொதுவாகவே அஷ்டம சனி கடுமையாக நடந்து கொண்டிருக்கும் போது சொந்த ஜாதகமே செயலற்று போகும் நிலையில் இருக்கும். சொந்த ஜாதகத்தில் என்ன யோகங்கள் இருந்தாலும், சொந்த ஜாதகம் என்னதான் மிகப்பெரிய வலிமையான ஜாதகமாக இருந்தாலும் கூட அஷ்டம சனி நடக்கும்போது கடுமையான மன அழுத்தங்களை கொடுத்து விடுகிறது. இதற்கு கடக ராசியினரும் விதிவிலக்கு அல்ல. இத்தனை காலம் நடந்து வந்த இந்த அஷ்டம சனியால் அனுபவித்த பிரச்சனைகள் என்பது கொஞ்ச நஞ்சம் இல்லை. அவரவர் வயது மற்றும் வாழ்நிலைக்கு ஏற்ப குடும்பத்தில் நிம்மதியற்ற போக்குகள், மனதில் நிம்மதியற்ற நிலைகள், கல்வியில் வேலையில் ஏற்பட்ட பின்னடைவுகள், தொழில் முடக்கங்கள், குறிப்பாக கடனால் ஏற்பட்ட அவமானங்கள், கடனை அடைக்க எடுக்கும் முயற்சிகள் தடையாகி வந்தது. உங்களை சூழ்ந்து இருப்பவர்கள் செய்த சூழ்ச்சியால் பல சிக்கல்கள் உங்களை சூழ்ந்தது. நீங்கள் நம்பியவர்களே உங்களுக்கு எதிரான செயல்களை செய்தது. உங்களை சிலர் நம்ப வைத்து அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமாக நடக்காமல் நம்பிக்கை துரோகங்கள் செய்தது. காதலால் ஏற்பட்ட மனவலிகள், சிலருக்கு திருமணம் அமைவதில் சிக்கல், சிலருக்கோ அமைந்த திருமணத்தால் சிக்கல், உடல்நலக் குறைகள் என அடுக்கிக் கொண்டே போகலாம். பொதுவாக கடகம் என்பது தினம் தினம் வளர்வதும் தேய்வதுமாயிருக்கும் சந்திரனுடைய ராசியாகும். ஆகவே கடகம் எப்போதும் உடனடி மாற்றங்களை எதிர்பார்க்கக்கூடிய ராசி. இதற்கு நேர் எதிர்த்தன்மையை கொண்டவர் சனி பகவான். சனி பகவானை பொறுத்தவரை எதையும் தடையாக்கி தாமதமாக்கி ஒரு விஷயத்திற்காக ஏங்க வைத்து பிறகுதான் அதை தருவார். இந்த இயல்பை கொண்ட சனி பகவானின் ஆதிக்கத்தில் கடக ராசியினர் இருந்து வருகிறீர்கள்.
இந்த அஷ்டம சனி காலகட்டம் உங்கள் இயல்புக்கு மாறானதாக இருப்பதால் தான் இத்தனை துன்பங்களும். இனி நாம் மற்ற கிரகங்கள் குறித்து கூட பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். பெரும் தீர்வாக, முக்கிய மாற்றமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்க இருக்கும் சனி பெயர்ச்சியை நாம் சொல்லலாம். இந்த சனி மாற்றத்தோடு உங்களை பிடித்த துன்பங்கள் விலகியது. இனி உங்கள் வாழ்க்கை தன் இயல்பில் விரைவாக செயல்படும். இத்தனை காலம் முடங்கி இருந்த வாழ்க்கை இயங்கத் தொடங்குவதை கண்கூடாய் உணர்வீர்கள். அஷ்டம சனியையே கடந்து விட்டீர்கள். இனி பயப்பட ஒன்றும் இல்லை. இனி மற்ற கிரகங்கள் சாதகமாக இருந்தால் என்ன, பாதகமாக இருந்தால் என்ன? இனி உங்கள் சுய ஜாதகம் உங்களை வழிநடத்தும். சனியால் ஏற்பட்ட சிக்கல்கள் யாவும் இனி சனி பகவானாலேயே தீர்க்கப்படும். கடன் சுமைகள் இல்லாமல் போகும். உங்கள் மீது விழுந்த வீண் பழிகள் எல்லாம் உங்கள் மீது பழி சுமத்தியவர்கள் மீதே திரும்பிவிடும். காதலும் திருமணமும் கைகூடும். முதல் திருமணம் தோல்வியில் முடிந்து மறு திருமணத்திற்கான முயற்சியில் இருப்பவர்களுக்கு புதிய நல்ல வாழ்க்கை அமையும். கல்வியானாலும் வேலையானாலும் தொழிலானாலும் முன்னேற்றங்களும் வெற்றிகளும் அடுத்தடுத்து கிடைக்கும். கலைத்துறை, விளையாட்டுத்துறை போன்ற தனித்திறமையில் முன்னேற்றம் அடையக்கூடிய துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல புகழ்ச்சிகளும் அங்கீகாரங்களும் கிடைக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டங்களும் எதிர்பாராத பணவரவுகளும் தாராளமாய் கிடைக்கும். ஆரோக்கியம் சீராகும். சுயமரியாதை அதிகரிக்கும். பலரால் புகழப்படவும் மதிக்கப்படவும் இருக்கிறீர்கள். எதிரிகளின் வீழ்ச்சிகள் உங்கள் கண்ணெதிரே நடக்கும். உங்களுக்கானவர்கள் யார், உண்மையில் உங்கள் மீது அக்கறை கொண்டவர்கள் யார் என உணர்ந்து கொள்வீர்கள். மனதில் இருந்த வேதனைகள் விலகும். குடும்பத்தில் ஒரு கடகராசி இருந்தாலே கடந்த காலங்களில் நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கும். இந்த நிலைகள் எல்லாம் இனி மாறும். இவ்வாறு அஷ்டம சனி விலகுவதால் இனி படிப்படியாக அனைத்தும் உங்களுக்கு சாதகமான நிலையை அடையும். இது எல்லாம் கோச்சாரத்தால் அமைய இருக்கும் பொதுவான பலன்கள்தான். இனி உங்களின் ஜாதகம் செயல்பட தொடங்கும் என்பதால் இனி உங்களின் சுய ஜாதகத்தை பொறுத்து நான் சொன்ன பலன்களில் மாற்றங்களும் இருக்கவே செய்யும். என்னிடம் உங்களின் தனிப்பட்ட சொந்த ஜாதகத்திற்கான பலன்களை பெற விரும்பினால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ள லிங்கை கிளிக் செய்து அதில் சொல்லப்பட்டுள்ள வழிமுறைகளை பின்பற்றி என்னிடம் உங்கள் ஜாதகத்திற்கான பலன்களை பெறலாம். என்னிடம் ஜாதகம் கேட்பது தொடர்பாக ஏதேனும் சந்தேகம் இருந்தால் தொண்ணூற்றி நான்கு எண்பத்தி ஏழு பூஜ்ஜியம் ஏழு இருபத்தி மூணு பதினேழு என்ற என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பதாக கருதினால் இந்த வீடியோவை லைக் செய்து மற்ற கடக ராசியினரும் பயன்பெற இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மேலும் இதுபோன்ற கடகராசி ஜோதிட வீடியோக்களை பெற இந்த குரு வேவ்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகானையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்டில் பதிவிடுங்கள். மற்றும் ஒரு மிக முக்கிய ஜோதிட வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.